மக்களே, இப்பதான் தூரத்துல ஒரு ஒளிவட்டம் தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணி விட்டு எல்லாரையும் ஒரு மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கிரியேட்டிவிட்டி மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ போன வாரமே மாறிட்டான்னு சொன்னாங்க, கொஞ்சம் இதாக தான் போச்சு அப்படின்னா அந்த ராஜாங்கம் டாஸ்க்கு அதை ஓவர் ஷேடோ பண்ணிட்டு ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கிரியேட்டிவா யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நாமினேஷன்லேயே ஒரு கிரியேட்டிவிட்டி காமிச்சிருக்காங்க அப்படின்னா ஓகே, I understand. நேற்று எலிமினேஷன்ல காமிச்சாங்க, இன்னைக்கு நாமினேஷன்ல காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த ப்ரோமோல இந்த விஷயத்தை எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு சொல்லுங்க. நான் என்னங்கிறத சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல்ல எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னா லைவ் அப்டேட் வந்து போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காம நீங்க கொடுக்குற ஒரு லைக் வந்து எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ மறக்காம அந்த லைக் கொடுத்துக்கோங்க. இந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்க. இந்த நாமினேஷன் லிஸ்ட்டை இது வரைக்கும் இந்த சீசன்ல இல்லாத மாதிரி ஒரு சில சீசன்ல வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு. பட் இந்த சீசன்ல இது வரைக்கும் இல்லாத இதுதான் முதல் டைம் வந்து பண்ணியிருக்காங்க. எப்படின்னா நாமினேஷன் லிஸ்ட்டை வெளியில வச்சு நீங்க கன்வென்ஷன் ரூம்லாம் வந்து சொல்லுவாங்கன்னா வெளியில ஒரு டிஃப்ரெண்டா வரிசையா போட்டோ வச்சு மூஞ்சில அடிச்சு வெளில தூக்கி விட்டுறீங்கடா டோரை ஓப்பன் பண்ணி அப்படிங்கிற மாதிரி கதவை திறந்து விட்டு டோருக்கு வெளியில தூக்கி விட்டேன்னு சொல்றாங்க. ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீபக் அவர்கள், தீபக் வந்து நம்ம சாச்சனா எடுத்து மூஞ்சில ஒரு 2 கோடு ரெட் கோடை போட்டு விட்டு இதுக்கு மேலாம் இவங்களை யாரும் பார்த்துக்கிட்டுலாம் அழைச்சிட்டு போக முடியாது. ஏன்னா அவர் தெரியும், அவர் அன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்லேயே சாச்சனா அழுதப்பே ஒரு கடுப்பாயிட்டார், இது என்னடா இப்படி பண்ணிட்டு கிடக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணாரு. ஸோ தெரியும், இதுக்கு மேல கேர் பண்ணி கூட்டு போக முடியாது, அவங்க இருக்கவும் முடியாது, இவங்களா தான் கேர் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு. சரியா? ஸோ இரண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜெஃப்ரி அண்ட் சிவகுமார்னு நினைக்கிறேன், ரஞ்சித் ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி அண்ட் ரஞ்சித் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆனந்தி வந்து பொய் சொல்ற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரியே நம்ம இவன் ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இதுக்கு மேல கேம் இல்ல, ஸ்ட்ராட்டஜில முடிஞ்சு அப்படின்னு சொல்லி வெளியில தூக்கி போட்டாங்க. அப்புறம் தர்சிகா வந்து பாத்தீங்கன்னா சத்யா இவர் என்ன பண்றாருன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாச்சமா தேவி அண்ட் சிவகுமார் அண்ட் சௌந்தர்யா இவங்க 3 பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து டார்கெட் பண்ணி இவங்க கேம் ஆடுறது சரியில்லை, மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி காரணம்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா சௌந்தர்யா இருந்தாலும் இவ்வளவு குசும்பு ஆகாதியா, சரியா? இவ்வளவு குசும்பு இருக்கக்கூடாது. எல்லாரும் இண்டு போட்டு கொடுத்தா சௌந்தர்யா மட்டும் வாயில ஒரு கோட்டை போட்டு இவங்க வேண்டாம், இவங்க எல்லாரும் ஓவர் ஷேடோ பண்றாங்க அப்படின்னு சொல்லி தூக்கி போடும்போது ஏமா நீ நார்மலாவே இப்படிதான் இருக்கியா அப்படின்னு நம்மளுக்கு கேட்கற மாதிரி இருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல இந்த நாமினேஷன் லிஸ்ட் தான் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நிறைய கிரியேட்டிவிட்டியா நம்ம வந்து யோசிக்கலாம், எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இன்னும் நிறைய கிரியேட்டிவிட்டியான கேம்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கிரியேட்டிவ் பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ இந்த வாரம் யார் வெளியில போவா அப்படின்னு நீங்க மறக்காம சொல்லுங்க. ஸோ நாமினேஷன் லிஸ்ட் தெரியல அப்படின்னா இந்த இடத்துல கார்டு கொடுக்குறேன். ஸோ நீங்க பாத்துங்க, சரியா? நாமினேஷன் லிஸ்ட் உள்ள வீடியோ நான் கொடுக்குறேன், போய் பாத்துக்கோங்க, சரியா? நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். இந்த வீடியோ பத்தி உங்களோட பதிவுகளை கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.